Three lakhs இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த வீட்டை வந்து நீங்கள் ஆக்குபை பண்ணிக்கலாங்க. பேலன்ஸ் வந்து லோன் போட்டுக்கலாம். இல்லை ரெடி கேஷாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வரலாம். இருக்கு. பக்கத்தில் வந்து ஏகப்பட்ட குடியிருப்புகள் இருக்குது. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த வீடு வந்து சேலுக்கு வந்து வந்திருக்கு. ஒய்டான வந்து ரோடு கொடுத்துருக்காங்க. வந்து இபி லைன் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. உள்ள போரும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்குது. ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க. வாட்டர் கனெக்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணியும் உள்ளே வந்து நீங்கள் தாராளமாக கார் பார்க் பண்ணுற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு இனோவா கார் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம்.
ஆ நீங்கள் வாட்டர் சம்புங்க.
வாட்டர் சம்புங்களா?
ஆ சிக்ஸ் Thousand litre.
ஓ, ஆறாயிரம் லிட்டரில் வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
எலிவேஷனுக்கும் இங்கே வந்து டைல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாகவே ஃபுல்லாக எலிவேஷன் டைல்ஸ் இருக்குது. இங்கேயுமே ஒரு டிசைனுக்காக வந்து இந்த லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மெயின் டோர் தேக்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, திரும்பணுன்னே உங்களுக்கு வந்து ஹால் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், பால் சீலிங் பண்ணி கிரானைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கொடுத்துரு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இன்டீரியர் இதுக்குமே ஃபுல்லாக பண்ணிட்டீங்க.
ஆ எல்லாம் ஃபுல்லாக பண்ணியாச்சு.
அந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம ரிமோட் கண்ட்ரோலில் பண்ணுற மாதிரி ஃபேன் கொடுத்துருக்காங்க. வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. ஸோ மாஸ்டர் பெட்ரூமில் என்ன ஒரு சூப்பரான விஷயம்னா, இங்கேருந்தும் நீங்கள் வெளியில் யார் வர்றா போகிறான்றதையும் பார்த்துக்கலாம். ஸோ பிரிக்கால் கம்பெனி இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் கூட வந்து இருக்குது.
ஆ கேஆர்எஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது.
நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்க வீடு பார்த்தீங்கன்னா வந்து உடனே குடி வர்ற மாதிரி ரெடியாக இருக்குங்க. நாளைக்கே பார்த்தீங்கன்னா வந்து பால் காய்ச்சி குடியிருக்கலாம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியல் அமௌண்ட்டாக மூணு லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. தாராளமாக பேலன்ஸ் வந்து லோன் போட்டுக்கலாம். டூ பிஹெச் வீடுங்க, சூப்பராக வந்து கட்டியிருக்காங்க. எலிவேஷனோட ரெண்டே முக்கால் சென்ட். ஏங்க பிரதர்?
ஆமாம் ப்ரோ, ரெண்டே முக்கால் சென்ட்டு, ஆயிரத்தி இரநூறு square feet land.
ஓகே. ம் ம் ம்
Built up area பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதில் வந்து பில்டப் பண்ணியிருக்கோம்.
பில்டப் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ சைட்டுக்குள்ளே ஃபுல்லாக வீடுங்க இருக்குது. அடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு.
ஓகே, குடியிருக்காங்க ஆல்ரெடி.
அந்தெல்லாம் வீடெல்லாம் குடி வந்துட்டாங்க. ஆமாம் ஆமாங்க, எல்லாம் வந்துட்டாங்க.
ஓகே ஓகே. ஸோ நம்ம கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பெரியநாயக்கம்பாளையம் இருக்குது. பெரியநாயக்கம்பாளையத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரெஸ் காலனியில் தான் இந்த வீடு பார்த்தீங்கன்னா வந்து லொக்கேஷன் ஆகிருக்கு. பக்கத்தில் வந்து ஏகப்பட்ட குடியிருப்புகள் இருக்குது. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கிற இடத்துல தான் வந்து இந்த வீடு வந்து சேலுக்கு வந்து வந்திருக்கு. ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. வீடியோ கடைசியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டோட ப்ரைஸ் வந்து சொல்ல போகிறோம். இனிஷியல் மட்டும் மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும். சரிங்களா? ஸோ வீட்டை அப்படியே பார்த்துடலாம் வாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கான அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைட்டில் என்னென்ன கொடுத்துருக்கான்றதை சொல்லிடுறேன். ஸோ நல்லா வந்து ஒய்டான வந்து ரோடு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து இபி லைன் ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. உள்ள போரும் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்குது. ட்ரைனேஜ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ட்ரைனேஜ் வசதி இருக்குது. வாட்டர் கனெக்ஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பஞ்சாயத்து தண்ணி கனெக்ஷன். ஆனால் வந்து நீங்கள் வரி கட்டினோடனே உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து தண்ணியோட கனெக்ஷன் வந்து உள்ளே கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? வீடு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் நல்லா இருக்குங்க. பிரதர் உள்ளே போய் பார்த்துடலாமா?
ஆ பார்த்துடலாங்க.
வாங்க அப்படியே உள்ளே போகலாம். ஸோ கேட் அப்படியே ஓப்பன் பண்ணலாங்க. கேட் ஓப்பன் பண்ணனியும் உள்ளே வந்து நீங்கள் தாராளமாக கார் பார்க் பண்ணுற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து ஒரு இனோவா கார் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம் நீங்கள்.
ஆ நீங்கள் பண்ணிடலாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஒரு இனோவா கார் தாராளமாக நிப்பாட்டிக்கலாம். ஸோ பைக் நிப்பாட்டுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பைக்கும் நிப்பாட்டிக்கலாங்க. ஸோ இந்த ஸ்டேர் கேஸ் வந்து மேலே போகுது எங்க பிரதர்?
ஆ ஆமாம் பிரதர், மேலே போதும்.
ஸோ மேலே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாடிக்கு போகக்கூடிய ஸ்டேர் கேஸு. இது என்னதுங்க?
வாட்டர் சம்புங்க.
வாட்டர் சம்புங்களா?
ஆ சிக்ஸ் Thousand litre.
ஓ, ஆறாயிரம் லிட்டரில் வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே. ஸோ இது வந்து பார்க்கிங் டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எலிவேஷனுக்கும் இங்கே வந்து டைல்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாகவே ஃபுல்லாக எலிவேஷன் டைல்ஸ் இருக்குது. இங்கேயுமே ஒரு டிசைனுக்காக வந்து இந்த லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அதேமாதிரி இந்த விண்டோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த கிளாஸு பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ அந்த நம்ம முகமே பார்த்துக்கலாம் போல். வீட்டில் என்ட்ரி ஆகும்போதே பார்த்திங்கன்னா வந்து நம்ம பளிச்சுன்னு தெரியுது நம்ம முகம். ஸோ இது சூக்கு கொடுத்துருக்கீங்க பிரதர்.
ஆமாம் ப்ரோ, ஷூ ரேக் இது.
ஓகே, பாருங்க ஷூ ரேக் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் என்னென்னா இந்த வீடு வந்து இன்டீரியரோட செட்டாக கொடுத்துட்றாங்க. உள்ளே போய் காமிக்கிறீங்க பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. இன்டீரியரோட பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மெயின் டோர் தேக்கில் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ தேக்கு கதவுன்றப்போ வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஹேண்டும் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பராக வந்து உங்களுக்கு காப்பரில் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. ஸோ அப்படியே ஹாலுக்கு வந்து நீங்கள் ஷாக் ஆக போகிறீங்க. இங்கே பாருங்க, திரும்பணுன்னே உங்களுக்கு வந்து ஹால் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்கள், பால் சீலிங் பண்ணி. ஸோ இந்த ஃபேனெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோல்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரிமோட்லேயே ஆப்ரேட் பண்ணிக்கலாம். பால் சீலிங் வந்து உங்களுக்கு ஹாலில் கொடுத்து செம்மையாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கும்போதே. ப்ளஸ் இன்டீரியர் செட்டப் நீங்கள் பண்ணியே வச்சுருக்கீங்களா பிரதர்?
ஆமாம் பிரதர், பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே, டிவி யூனிட்டுக்கு வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
பெட் ஆமாம், டிவி ரூம் பண்ணியிருக்கோம். பெட்ரூம்லேயே வந்து கபோர்ட் ஒர்க்கு எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே, எல்லாமே பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், மாடுலர் கிச்சனும் பண்ணியிருக்கோம்.
Okay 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 okay. Plus பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சன் மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வந்து கிச்சனும் உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் உண்மையிலே வந்து சூப்பராக இருக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நான் அந்த ஒயிட் கலர் பேஸில் பார்ப்பேன். பட் வந்து இந்த கிரே கலரில் வந்து நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இது ஆப்போசிட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணியிருக்கோம். கொஞ்சம் அட்ராக்டிவாக லுக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே, ம் நல்லா இருக்குது. டைல்ஸ் கலர் உண்மையிலே சூப்பராக இருக்குங்க.
ஆ
ஸோ இது வீட்டுக்கு வந்து என்ன கலர் அடிச்சிருக்கீங்க? கிரே கலர் மாதிரியா இல்லை ஒயிட்டுங்களா? இது
இது ஆக்சுவலாக வார்ம் ஒயிட் அந்த மாதிரி ஒரு அந்த சைடில் ஒரு.
வார்ம் ஒயிட் மாதிரி. ஓகே, ஏன்னா ப்ரீமியமாக தெரியுது பார்க்கும்போது, அதுக்காக கேட்டீங்க.
ஆமாம்
ஸோ அப்படி இந்த சைடு ஒரு க்யூட்டாக ஒரு லைட் கொடுத்துருக்காங்க பாருங்களேன், நல்லா அழகாக இருக்குது. பால் சீலிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லைட்ஸ் வந்து அந்த சின்ன சின்ன லைட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து ஹாலுக்கு மட்டும் மூணு விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இது ஒரு விண்டோ, ப்ளஸ் இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க, அங்கே ஒரு விண்டோ. ஸோ இங்கே ஒரு விண்டோ பார்த்தீங்கன்னா வந்து வெளியிலேருந்து பார்த்தா உள்ளே யார் இருக்கான்னு தெரியாது. ஆனால் உள்ளேருந்து பார்த்தா வெளியில் இருக்க ஆளுங்க வந்து பார்த்துக்கலாம். இப்போ வீட்டில் யாராச்சும் வர்றாங்க, கேட்டில் நின்று நின்றுட்டு இருக்காங்கன்னா இங்கேருந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு பூஜாவுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க இது.
ஆமாம் பிரதர்.
ஸோ வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்குன்னு ஒரு இடம் வேணும் இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா வந்து பூஜாவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல சூப்பரான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சாமி கும்பிட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்டீரியர் டிவி யூனிட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் தாராளமாக டிவி வந்து இதில் வந்து மாட்டிக்கலாம். அப்படியே வந்து உங்கள் கிச்சனுக்கு போயிடலாம் வாங்க. கிச்சனுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதாவது சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இங்கேயே வாஷ் பேஷன் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். கிரானைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கொடுத்துரு சூப்பராக கொடுத்துருக்காங்க.
இன்டீரியர் இதுக்குமே ஃபுல்லாக பண்ணிட்டீங்க.
ஆ எல்லாம் ஃபுல்லாக பண்ணியாச்சுங்க பிரதர்.
ஓகே, மேலே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லாஃப்ட் வந்து க்ளோஸ் பண்ணி அந்த ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஆனால் நல்லா இருக்கு.
கேஸுமே பார்த்தீங்கன்னா அவுட்லெட் வெளியே தான் கொடுத்துருக்கோங்க. சிலிண்டர் உள்ள வைக்க முடியாது, வெளியே வச்சு வெளியே வச்சுக்கலாம், Safety purpose.
சிலிண்டர் வந்து உள்ளே வைக்காம வெளியில் வச்சுக்கலாம். ஓ ஓ சூப்பர்.
அதுக்காக நான் வச்சுருக்கேன்.
இங்கே பார்த்தீங்களா, ஏன்னா சிலிண்டர் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஸோ இப்போ முன்ன பின்ன ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்குது இல்லை, ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்க பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த கேபிள் உள்ளே வந்துடுது.
ஆ கேபிள் உள்ள வந்துடும், சிலிண்டர் நீங்கள் வெளியில் வெளியில் வச்சு லாக் பண்ணிக்கலாம்.
சிலிண்டர் வந்து வெளியில் வச்சுக்கலாம். வெளியில் வச்சு நம்ம லாக் பண்ணிக்கலாம் அந்த இடத்துல. Okay okay. So இங்கே பாருங்கள். ஸோ அதேமாதிரி மாடல் கிச்சன் இதெல்லாமே இங்கே பாருங்கள். நீங்கள் வந்து பிளேட்ஸ் இதெல்லாம் வைக்கும்போது சூப்பராக வச்சுக்கலாம். எல்லாமே மாடல் கிச்சன் உங்களுக்கு தனியாக வந்து பிளேட்ஸு, அப்புறம் கரண்டி அந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து சூப்பராக வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள். ஸோ எதுவுமே வந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் தான். நீங்கள் எந்த சைடு திருப்பினாலும் உங்களுக்கு அட்ஜஸ்டபிளில் திருப்பிக்கலாங்க. ஸோ ஆமாம். ஸோ இங்கே பாருங்கள், தண்ணி வந்து சூப்பராக வருதுங்க. நல்லா வாஷ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப நிறைய வேஸ்ட்டும் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
நல்லா இருக்குங்க. ஸோ கிச்சனோட செட்டப் வந்து பார்த்துருப்பீங்க. கிச்சன்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ நீட்டாக இருக்குங்க. அப்படியே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அடிஷ்னல் பெட்ரூமை பார்த்தாலும் அடுத்து மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தாலாம் ரெண்டு பெட்ரூமுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வாங்க காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அடிஷ்னல் பெட்ரூம் நீட்டாக இருக்குங்க. குழந்தைங்க தூங்குறதுக்கு, கெஸ்ட்டுக்கு வர்றாங்க அவங்க தூங்குறதுக்கெல்லாம் நீட்டாக இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த கலர் காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இந்த கலரு. ஸோ மேலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம ஃபேன் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் ரிமோட்லேயே. ஸோ அது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பால் சீலிங் வந்து சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அது நல்லா இருக்குது.
Thanks brother.
So plus பார்த்தீங்கன்னா வந்து விண்டோ வந்து இங்கே இருக்குங்க, வெளிச்சத்துக்காக நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. ஸோ டாய்லெட் எங்கேன்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்களா? அங்கே வாங்க பாருங்க. டோர் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட் இருக்குங்க. டாய்லெட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு ப்ளஸ் ஷவரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டைல்ஸ் வந்து மேலே வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அப்படியே மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாம் வாங்க. ஸோ மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வந்து என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலது பக்கம் இருக்குது, சரிங்களா? இடது பக்கம் வந்து உங்களுக்கு ஹால் நுழைஞ்சிருவீங்க. வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. ஸோ மாஸ்டர் பெட்ரூமில் என்ன ஒரு சூப்பரான விஷயம்னா இங்கேருந்தும் நீங்கள் வெளியில் யார் வர்றா போகிறான்றதையும் பார்த்துக்கலாம். ப்ளஸ் இந்த சைடுமே உங்களுக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது பக்கத்து வீடு ஃபியூச்சரில் வந்து கட்டுறாங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர் இதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பட் உள்ளேருந்து பார்த்தா வெளியில் என்ன நடக்குன்னு தெரியும், வெளியிலேருந்து பார்த்தா உள்ளே இருக்கிறது எதுவுமே தெரியாது.
ஆ தெரியாதுங்க.
ஸோ அதுதான் இது வந்து மேஜிக் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. மாஸ்டர் பெட்ரூமோட அளவு எவ்வளோ பிரதர்?
இது வந்து சிக்ஸ்டீன் பை டென்னுங்க.
சிக்ஸ்டீன் பை டென்னு.
டென் ஆமாம்.
ஓகே, நல்லா தாராளமாக இருக்குங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா பால் சீலிங் இதுவுமே வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம ரிமோட் கண்ட்ரோலில் பண்ணுற மாதிரி ஃபேன் கொடுத்துருக்காங்க.
இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லாஃப்ட்டுக்கு வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயுமே உங்களுக்கு டாய்லெட் இருக்குது. இங்கே பாருங்கள். ஸோ டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து இந்த இடத்துலையும் வந்து ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஷவரு நீங்கள் நம்ம ரெண்டு டாய்லெட்லையுமே பார்த்திங்கன்னா வந்து என்ன இருக்கோ சேம் அதே தான் கொடுத்துருக்காங்க. டைல்ஸுமே உங்களுக்கு மேலே வரைக்கும் வந்து இருக்குங்க. ஸோ இது இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு டாய்லெட் வந்து வெளியில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் காமிக்கிறேன் வாங்க. ஸோ ஹாலில் இருக்குங்கல்ல, இந்த டோர் வந்து நீங்கள் அப்போதே வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த டோர் வந்து உங்களுக்கு பேக் சைடு போகக்கூடியது. அதாவது நம்ம கிச்சனில் சிலிண்டர் வெளியில் வைக்கணும்னு சொன்னாங்கல்ல, ஸோ அந்த வழி. ஸோ வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பேக் சைடு வந்து நீங்கள் துணி காய போட்டுக்கலாம். அதே மாதிரி வந்து இங்கே போர் வந்து இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல போர் இருக்குங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே வாட்டருக்கான கனெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் வாஷிங் மிஷின்ஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்னு வந்து தாராளமாக வச்சுக்கலாம்.
இங்கே வச்சுக்கலாம்.
ஸோ கேஸ்க்கான அந்த ஒரு இடம் வந்து சொன்னோம் பார்த்தீங்களா, இங்கே வந்து சிலிண்டர் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கலாம். வச்சு ஒரு லாக் மாதிரி போட்டிங்கன்னா சிலிண்டர் வெளியே வந்து நீங்கள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இங்கே அவுட்டர்லேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சுற்றி காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி வந்து ஃபுல்லாகவே அந்த ரெண்டே முக்கால் சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காம்பவுண்டு வந்து நல்லா அங்கே பாருங்க, நான் நிற்கிறேன்னா நல்லா வந்து ஒரு ஹைட்டாகவே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய பிராண்ட் பேர் என்னதுங்க பிரதர்?
நிலம் வீடு ப்ராப்பர்ட்டிஸ்.
ஓகே. ஸோ இப்போ வீடு வந்து ரெடியாக இருக்குது, நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இது இல்லாமல் கன் தனியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஆ கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி தரோங்க.
Okay
thousand triple nine பண்ணி தந்துட்டுருக்கோம். ஆல் over Tamil Nadu எங்கே வேணால் பண்ணலாம்.
okay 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 okay.
ஓகேங்களா? யாராவது எங்கேருந்து கால் பண்ணாலோ இல்லை வாட்ஸ்அப் இது பண்ணாலோ எங்களோட ஸ்பெசிஃபிகேஷன் நாங்கள் என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அத்தனையுமே வந்து நாங்கள் வந்து வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணி எங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேணுமோ நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ம் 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 ஓகே. நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து செங்கல்ல தான் கட்டி கொடுக்குறோம்.
ஆ எல்லாமே செங்கல் தான் ப்ரோ.
ஓகே. உங்ககிட்ட இடம் இருக்குது அப்படின்னாலும் வீடும் கட்டி கொடுக்குறாங்க.
ஆ
வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மாடியில் வந்து நீங்கள் போய்க்கலாம். அதேமாதிரி மேலே வந்து உங்களுக்கு துவைக்கிறதுக்கு தனியாக கல் இருக்கு கொடுத்துருக்காங்க.
தனியாக க இது வச்சுருக்கோம்.
ஸோ இப்போ எல்லோரும் வாஷிங் மிஷின் தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் சில பேர் அந்த கையில் தான் துவைப்போன்ற ஒரு இதில் இருப்பாங்கல்ல, சும்மா எக்ஸசைஸ் மாதிரி.
ஆ துவைப்பாங்க அப்படின்னு.
ஸோ அதனால் அதுக்கு மேலே ஒரு கல் இருக்குங்க. டேங்க்கும் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஒரு டேங்க் மேலே இருக்குங்களா?
இல்லை, ரெண்டு டேங்க் இருக்குங்க.
ரெண்டு டேங்க் இருக்குங்களா?
ஆமாம், ஆ போர் வாட்டருக்கு ஒன்று இருக்குது, நல்ல தண்ணிக்கு ஒன்று கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. நல்ல தண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. இது வந்து பில்டிங் எப்படிங்கிறது பில்லர் வச்சு தான் கட்டியிருக்கீங்களா?
ஆ பில்லர் வச்சு தான் கட்டியிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
Okay okay. So அதனால் ஃப்யூச்சரில் மேலே வேணுனாலும் நம்ம ரூம்ஸ் வந்து எடுத்துக்கலாம்.
ஆ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் அதுக்கும் வந்து பில்லர் எக்ஸ்ட்ரா பண்ணி தான் வச்சு கட்டியிருக்கோம்.
Okay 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 okay
அவங்க ஈஸியாக இருக்கட்டும், அவங்க இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுக்காக.
okay okay okay. So இப்போ நம்ம இங்கேருந்து எங்கே வேணால் ஈஸியாக ரீச் ஆகலாங்கல்ல?
ஆ ரீச் ஆகிடலாம் பிரதர்.
ஓகே
இங்கேருந்து டூ கிலோமீட்டர்ஸ் தான் பெருநாய்க்கம்பாளையம், இங்கே பக்கம்தான் இங்கே.
ஓகே. ஸோ பெரியநாயக்கம்பாளையத்தில் எல்லாமே இருக்குது. ஸோ பிரிக்கால் கம்பெனி இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஹாஸ்பிட்டல் கூட வந்து இருக்குது.
ஆ கேஆர்எஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது
ஸோ அதேமாதிரி இங்கேருந்து நீங்கள் ஒரு மேட்டுப்பாளையமோ இல்லை ஊட்டி போகணுன்னா just one one and half ஹவர்ஸில் வந்து நீங்கள் ஊட்டிக்கே வந்து ரீச் ஆகலாம். ஸோ அந்தளவுக்கு ஈஸியாக போயிடலாம். இங்கேருந்து நீங்கள் காந்திபுரம் போகணும் அப்படின்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஆகும். டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து நீங்கள் காந்திபுரமே ரீச் ஆகிடலாம். ஸோ ஒரு நல்ல ஒரு மெயினான இடமா இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி சரவணம்பட்டி போகணும் அப்படின்னாலும் நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக சரவணம்பட்டிக்கு ஈஸியாக வந்து ரீச் ஆகலாம். ஸோ எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு மெயினான இடம் தாங்க. ஸ்கூல் காலேஜஸில் என்ன இருக்குங்க நியர்பை?
ப்ரோ. இங்கே நியர்பை பார்த்தீங்கன்னா பைனியர் காலேஜ் இருக்குது, ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயா இருக்குது, சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, நிறைய ஸ்கூல் காலேஜில் நிறையாவே இருக்குது.
ஓகே. ம் ம் Okay okay. ஏன்னா வெளியூர்லேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிறாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு தெரியாது என்னென்ன நியர்பை இருக்குது அப்படின்றப்போ.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
ஜஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரீச் ஆகக்கூடிய டிஸ்டன்ஸில் இது எல்லாமே வந்து இருக்குங்க. அதேமாதிரி பஸ் வசதி எல்லாம் இருக்காங்க பேசுகிறீங்க?
ஆ பஸ் வசதி இருக்குது. ஆ இருக்குது.
பஸ் வசதி எல்லாம் எல்லா ஊருக்கும் போயிட்டு வர மாதிரி இருக்குது.
ஆ எல்லாமே இருக்குது.
Okay okay. So அதேமாதிரி நம்ம சைட்டு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு இருக்குது. ரோட்லேருந்து நீங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் வந்து ஈஸியாக வந்து ரீச் ஆகலாம். சரிங்களா? ஸோ த்ரீ லேக்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக இந்த வீட்டை வந்து நீங்கள் ஆக்குபை பண்ணிக்கலாங்க. பேலன்ஸ் வந்து லோன் போட்டுக்கலாம். இல்லை ரெடி கேஷாக வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக வரலாம். இந்த வீட்டோட டோட்டல் காஸ்ட் எவ்வளோன்னு சொல்லிடுங்க.
ஆ கண்டிப்பாக. ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸுங்க.
ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸு
ஆ ஆனால் இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியேஷன் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கலாம்.
நெகோஷியபிள் இருக்குது. ஓகே. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம பெரியநாயக்கன்பாளையம் ப்ரெஸ் காலனின்றது ரொம்ப ஃபேமஸான இடம். நீங்கள் சைட்டை வந்து ஜஸ்ட்டு விசிட் பண்ணுறக்காச்சும் நீங்கள் வந்து பாருங்களேன், கண்டிப்பாக நிறைய வீடுகளை தாண்டி தான் வருவீங்க. இந்த பட்ஜெட்டுக்கு ரெண்டே முக்கால் சென்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பில்லரோட கொடுத்துட்றாங்க. நாளைக்கே வந்து குடி வரலாம். இபிலேருந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. சரிங்களா? மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. சுன்னடி மீட் பண்ணது Tamil Vlogger. பை.